வா பரிமளா.
இந்தாங்கக்கா குழம்பு டப்பா. நீங்க வச்ச குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சுக்கா.
Thanks Parimala.
ஆமாக்கா, நீங்க எங்க வீட்டுக்கு சாப்பிட வரல?
நீ தான் கூப்பிடவே மாட்டேங்கிற.
ஆமால, நான் மறந்துட்டேன். அர்ச்சனா இல்லையாக்கா?
அவ கடைக்கு போயிருக்கா.
அப்ப வாங்கக்கா, நம்ம உள்ள உட்காந்து பேசலாம். அட வாங்கக்கா, உட்காருங்க. அக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பக்கத்து வீட்டு சஞ்சனா பொண்ணு இருக்கால, அவ கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டு ஏதோ சாமியார் மடத்துல போய் உட்காந்துட்டாளாம்க்கா.
என்ன சொல்ற பரிமளா?
அட ஆமாக்கா, அவ வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருந்தால, அவங்க அம்மாவும் அவ இஷ்டம்னு சொல்லி விட்டுட்டாங்க. இப்போ கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை தேடும் போது அவளுக்கு மாப்பிள்ளையே கிடைக்கல. அதான் அந்த விரக்தியில அவ கல்யாணமே வேணாம்னு சொல்லி ஏதோ சாமியார் மடத்துல போய் சேர்ந்துட்டாளாம்.
ஐயோ, என்ன இப்படி ஆயி போச்சு?
ஆமாக்கா, இந்த காலத்துல பொண்ணுக்கு பையன் கிடைக்க மாட்டேங்குது, பையனுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. காலமே கெட்டு கிடக்குக்கா. ஏங்கா, நம்ம அர்ச்சனாக்கும் கல்யாண வயசு ஆயிடுச்சுல்ல?
ம்.
நான் பொதுவா சொன்னேன். வாமா அர்ச்சனா, எப்போ வந்த?
சுத்தி வலிச்சு என் டாபிக் எடுக்கும் போதே வந்துட்டேன்.
அக்கா, நான் அப்புறமா வரேன்.
ம் மா, உனக்குலாம் எத்தனை தடவை சொன்னாலும் மண்டையில அறிவே கிடையாதா?
ஆ
இல்லடி, பரிமளா சொல்றதுல என்னடி தப்பு இருக்கு? முதல்ல உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்தே ஆகணும்.
அடச்சி அமைதியாருமா. அந்த சஞ்சனா பொண்ணு வேலைக்காக ஆன் சைட் போயிருக்காமா. அத போய் இந்த பொம்பளை கல்யாணம் வேணாம் அவ சாமியாரா போயிட்டான்னு ஊரெல்லாம் தம் கடிச்சிட்டு தெரியுது. இவங்க ஒரு ஆளுன்னு இவங்க பேச்ச கேட்டுட்டு இருக்கீங்க. ஏன்டி உங்க வீட்ல எல்லாம் உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? அடுத்தவங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு பாக்குறதா உங்க வேலையா வச்சிருப்பீங்களா? நீங்க என்ன சிசிடிவி கேமராவா இந்த ஏரியாவுக்கு? ஆமா, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு பெரிய ஆர்வம்? என்ன கல்யாணம் பண்ணி வச்சா யாராவது உங்களுக்கு என்ன சொத்து தராங்களா?
அதெல்லாம் யாரும் எதுவும் தர மாட்டாங்க அர்ச்சனா. ஆனா உன்ன மாதிரி வயசு பொண்ணு பக்கத்து வீட்டுல இருந்துச்சுன்னா படிப்பு முடிச்சுட்டே இன்னுமா வேலை கிடைக்கலையான்னு கேட்போம். வேலைக்கு போறியா, ஏன்னா இவ்வளோ கம்மி சம்பளத்துல போற, நல்லா நிறைய சம்பளம் வாங்குற வேலைக்கு போறதானேன்னு கேட்போம். நல்லா வேலையில இருக்கியே இன்னும் ஏன் கல்யாணம் ஆகலைன்னு கேட்போம். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எப்போ முதல் குழந்தை பெத்துக்க போறேன்னு கேட்போம். முதல் குழந்தை பெத்துக்கிட்டே இன்னும் ரெண்டாவது குழந்தை பிறக்கலையான்னு கேட்போம். இந்த மாதிரிலாம் கேட்கறதுல எங்களுக்கு ஒரு அலாதி சந்தோஷம், அவ்வளோதான்.
அவ்வளவுதான். நீ எல்லாம் இருந்து பிரயோஜனமே இல்ல. உனக்கு சோத்துல வசத்த வச்சு கொல்லணும். அப்போ
ஆ, எங்க நெட்வொர்க்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அழிச்சிட முடியாது. நான் போனேன்னா என் இடத்துல வேற ஆள் வந்து உன்னை கேள்வி கேட்பாங்க. அக்கா, உங்க பொண்ணுக்கு சீக்கிரமா ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. நான் வரேன், தள்ளு.
எது நெட்வொர்க் வச்சிருக்காளுங்களா? என்ன எதையோ பேசிட்டு போயிட்டு இருக்கா? ஏய், நீ என்ன அவ பேசுறத உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? சமைச்சியா?
ஆஹா.
அத பண்ணாத, பக்கத்து வீட்டுக்காரியோட உட்காந்து கதை பேசு. எந்திரி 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 போய் சம.
போ. ஐயோ முடியல, எல்லாம் சாவடிக்கிறாங்கண்ணா ஒரு டீனா.
என்னடா ஆச்சு? காலையிலேருந்து பார்க்குற ஒரு மாதிரி டல்லாவே தெரியற. ஓகேவா நீ?
இல்லடா, எங்க அம்மா கிட்ட விளையாட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் மாப்பிள்ளைய பாருன்னு சொல்லிட்டேன். எங்க அம்மாவும் ஏதோ பார்த்துட்டே இருப்பாங்க போல, பக்கத்து வீட்டு ஆண்டி கிட்ட சொல்லியிருக்காங்க. தெரியல, அந்த ஆண்டி எங்க அம்மா கிட்ட ஏதோ சொல்லியோ ஒரே கடுப்பா இருக்குடா, தலை வலிக்குது.
ஏன் நீ யாரையாவது லவ் பண்றியா?
ஏண்டா என் கூடவே தானே இருக்க, அப்படி ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம் என் வாழ்க்கையில நடந்துச்சா?
கரெக்டு தான், அப்படி எதுவும் நடக்கல. சி இந்த சொசைட்டி ரொம்பவே மாறிடுச்சு.
ஏ ப்ளீஸ்டா, அந்த கான்ட்ரவர்சி காமெடிலாம் பண்ணாதடா ப்ளீஸ்.
உனக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தன் பக்கத்துலேயே கூட இருக்கலாம்.
ஏண்டா என் பக்கத்துல நீ தானடா நிக்கிற, என்னடா மென்டல் மாதிரி பேசிட்டு இருக்க நீ? வேற என்ன வெறும் பேத்துறடா. நான் அந்த டீயை இவன் வாயிலே ஊத்தி விடுங்கண்ணா.
இதை விட எப்படி டைரக்டா சொல்ல முடியும்? ஒருவேளை இன்டைரக்டா வந்து அவளே பேச சொல்றாளா? ம் சரி போய் பேசி பார்ப்போம். Hi aunty.
தம்பி, சுதாகர் வீடு பக்கத்துலப்பா.
ஐயோ நான் சுதாகர் பார்க்க வரல ஆண்டி, உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்னையா? எதுக்கு?
ஆமாம் ஆண்டி, நானும் அர்ச்சனா இப்போ கொலீக்ஸ் ஆகிட்டோம். நான் உங்களை இல்லை இல்லை உங்கள் பொண்ணு அர்ச்சனாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு.
அத நீ என்கிட்ட சொல்லக்கூடாதுப்பா, அவகிட்ட தான் சொல்லணும்.
இது என்னப்பா இந்த ஜெனரேஷனோட புது டெக்னிக்கா?
ஐயோ அதெல்லாம் இல்லை ஆண்டி, என்ன உங்களுக்கு முதல்ல பிடிக்கணும்ல, அதனால தான்.
தம்பி, என் பொண்ணுகிட்ட சொல்லுங்க, அவளுக்கு என்ன சந்தோஷமோ அதுதான் எனக்கும்.
சரி ஓகே ஆண்டி, நான் வரேன் ஆண்டி.
ம்.
அக்கா, நான் சொன்னேன்ல இந்த காலத்து பசங்க யாருமே சரியில்லைன்னு, நீங்க தான் நம்பல.
பரிமளா, தயவு செஞ்சு நீ எதுவும் தப்பா பேசிடாத, அவங்க அந்த மாதிரி கிடையாது.
இப்போ அவகிட்ட என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, பேசாமல் பேசாமலே இருந்திருக்கலாம். ம் ஆ
ஹேய், <laughs> நீ என்ன இங்க?
ம் இல்லை அர்ச்சனா, உங்கள் அம்மாவை பார்க்க வந்தேன்.
எங்க அம்மாவ நீயா? எதுக்கு எதுக்கு பார்க்க வந்த?
ம் சரி ஓகே, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சது, அதை உங்கள் அம்மா கிட்ட சொல்லி பெர்மிஷன் வாங்கலாம்னு சொல்லி தான் பார்க்க வந்தேன்.
வேற மினிட், எனக்கு ஒண்ணுமே புரியல. இவ்வளோ நாளா நீ இந்த மாதிரி ஒரு விஷயத்த என்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணதே இல்லையே. நான் உன்னை அந்த தாட்ல ஒரு நாள் கூட பார்த்ததே கிடையாது. இப்படி திடீர்னு வந்து சொன்னா இது நல்லாவும் இல்லை, ப்ளஸ் எங்க அம்மா கிட்டலாம் பேசுறதும் இங்க எனக்கு சுத்தமா பிடிக்கல. இங்க பாரு, ஊர்ல இருந்துகிட்டு என்னை இங்க தனியா அமிச்சு வேலை பாருன்னு எங்க அம்மா என் மேல பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதை என்னால பிரேக் பண்ண முடியாது. என்ன ஆனாலும் நான் எங்க அம்மா சொல்றதான் கேட்பேன். இந்த மாதிரி எண்ணத்தோட தான் இனிமே என்கிட்ட பழகுவ, வீட்டுக்கு வருவேன்னா தயவு செஞ்சு வராத, நல்லா இல்ல.
அக்கா, நான் தாக்கா உங்க பொண்ணு தப்பா நினைச்சிட்டேன். நான் வரேன்.
அர்ச்சனா,
ம் சொல்லுமா.
அம்மா மேல அவ்வளவு பாசமா?
மா, அவன் எனக்கு வேணான்னு சொல்றதுக்கு வேற காரணம் கிடைக்கலன்னு சும்மா ஒரு ரீல் விட்டேம்மா. நீ உடனே ஓவர் எமோஷன் ஆகாத. பசிக்குது, சோறு போடுவா.
அதானே பார்த்தேன், எங்க நான் சொல்றத கேட்க போறேன்.
வரியா இல்லையாடி?
ஆ, வர வர.